வெர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் மற்றும் ரேடிசன் ப்ளூ ஹோட்டல் நடத்தும் ஹபிபி அரேபியன் நைட்ஸ் பிரம்மாண்ட 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சி பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்த விழா ஒருங்கிணைப்பாளர்கள். வெர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனமும் ஹோட்டல் ரேடிசன் ப்ளூவும் இணைந்து 2026 புத்தாண்டை வரவேற்கும் விதமாக ஹபிபி அரேபியன் நைட்ஸ் என்ற பிரம்மாண்ட விழாவை வரும் டிசம்பர் 31ஆம் தேதி நடத்துகின்றது. இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ரேடிசன் ப்ளூ உணவகத்தில் நடைபெற்றது. இதில் வெர்ஜின் என்டர்டைன்மெண்ட்ஸ் நிறுவனத்தை சேர்ந்த கங்கா தேவராஜன் கலந்து கொண்டு விழா பற்றிய விவரங்களை பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது அவர் கூறியதாவது: இந்த விழாவின் சிறப்பம்சமாக அலங்காரங்கள் முதல் உணவு வரை அனைத்தும் அரேபிய மற்றும் இந்திய கலாச்சாரங்களின் கலவையாக இருக்கும். விழாவில் மூன்று சிறந்த டிஜேக்கள், ரஷ்யாவிலிருந்து வரும் பெல்லி நடன கலைஞர்கள் மற்றும் கோயம்புத்தூரின் ஷூ யூனிட் குழுவினரின் நடன நிகழ்ச்சிகள் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. பார்வையாளர்களுக்கு அரேபிய மற்றும் இந்திய உணவுகள் கலந்த இரவு உணவு மற்றும் மதுபானங்கள் தடையின்றி வழங்கப்படும். குடும்பங்கள், நண்பர்கள் மற்றும் தம்பதிகள் என அனைவரும் மகிழும் வகையில் இந்த விழா அமையும். கோயம்புத்தூரில் இந்த ஆண்டின் இறுதியில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்தார். மேலும் விருந்துக்கு பின்னர் வாகனம் ஓட்ட முடியாத விருந்தினர்களுக்காக தனியார் டாக்ஸி நிறுவனங்களுடன் இணைந்து பாதுகாப்பான பயண வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. நள்ளிரவு 12 மணிக்கு மகிழ்ச்சியான புத்தாண்டு கோஷங்களுடன் இந்த விழா நிறைவடையும் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். என் பேர் கங்கா தேவராஜன். நான் வர்ஜின் என்டர்டெயின்மெண்ட்ஸ் கம்பெனி ரன் பண்ணுறேங்க. ஸோ இந்த வருஷம் ராடிசன் ப்ளூவில் ஹபிபி அரபிக் நைட்னு சொல்லிட்டு we have organised New Year event. இதில் பார்த்தீங்கன்னா right from the decor to the food எல்லாமே அரபிக் இந்தியன் ஃபியூஷனில் இருக்கும். பர்ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா we have three DJs, அப்புறம் பெல்லி டான்சர்ஸ் ரஷ்யாலேருந்து வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, and dance team from Coimbatore called She Unit, அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. நே பர்ஃபார்மன்ஸ் ஃப்ளூட் வந்து மிஸ்டர் புஷ்பராஜ் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. We have தர்புகா பர்ஃபார்மன்ஸுங்க, அது வந்து மார்ஷல் அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அண்ட் நாங்கள் ஃபுட் அண்ட் காக்டெயில் மாக்டெயில் அன்லிமிட்டெடுங்க. ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா we have Arabic Indian fusion dinner buffet இருக்குது அண்ட் காக்டெயில் மாக்டெயில்ஸுமே இருக்குது. It's going to be one celebration New Year event எல்லாருக்குமே, for the family, for the couple, for everybody. And இது வந்து ஒரு ஒன் ஆஃப் அ கைண்ட் ஈவெண்ட்டாக இருக்குங்க. டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் virginentertainments.comனு போயிட்டு எங்களோட வெப்சைட்லையும் புக் பண்ணிக்கலாம். புக் my ஷோலையும் இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் ஆப்லேயும் போயிட்டு you can book the டிக்கெட்ஸுங்க. நம்பர்ஸும் இருக்கு. இந்த வீடியோ கூட ஒரு நம்பர் இருக்கும். You can also call that number and book டிக்கெட்ஸுங்க. We have offers for corporates and bulk booking as well. We have strict safety measures taken. ஆமாங்க, we have tight security measures taken. Professionals தான் ஹேண்டில் பண்ண போறாங்க.
Yeah, professional security team தான் வந்து they're going to manage the entire security, right from car பார்க்கிங்லேருந்து உள்ள பவுன்சர்ஸ் வரைக்கும் எல்லாருமே they're going to be professionals. So you don't have to worry about safety and security. It's been taken care.